சபையில் எல்லாவற்றுக்கும் முந்தி எழும்புகிறவர்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. மேலும் அவன் அமலேக்கை பார்த்து தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து, அமலேக்கு முந்தி எழும்பினவன், முந்தி வருகிறவன், முதல் தோன்றினவன் என்றும் அர்த்தம். பிரச்சனைகளுக்கு உருவாக்குறதுல முந்தி எழும்புகிறவன், போராடுகிறவன், யுத்தம் செய்கிறவன் என்றும் அர்த்தம். அப்ப சபைக்குள்ளே முதலாவது யார் பிரச்சனையை கொண்டு வர்றாங்களோ, குடும்பத்துக்குள்ளே யார் பிரச்சனையை முதலாவது கொண்டு வர்றாங்களோ, யார் யாரெல்லாம் முதல் எழும்புகிறாங்களோ கலகம் பண்ண, குழப்பம் பண்ண, யுத்தம் செய்ய, இவர்களை எல்லாரையும் அமலேக்கிய ஆவிகளால் நடத்தப்படுவார்கள், அல்லது அமலேக்கின் ஆவி அவர்களை சிறைப்பிடித்து இருக்கும். இரண்டாவது, அமலேக்கு இன் ஆவி தேவனுக்கு பயப்படாத ஒரு ஆவி. ஏனென்றால் ஆனாலும் அவன் முடிவிலே முற்றிலும் நாசமாவான் என்றும் எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிற வழியிலே அமலேக்கு தேவனுக்கு பயப்படாமல் உனக்கு எதிராக வந்தென்று உபாகமத்திலே வாசிக்கிறோம். அவ தேவனுக்கு பயப்படாத ஒரு கூட்டம் அமலேக்கியர்கள். அதாவது இந்த அமலேக்கிய ஆவியினால் பிடிக்கப்பட்டு சபையில் இருக்கிற சிலரை கவனியுங்கள். இவங்க தேவ பயமற்றவர்கள். தேவனுடைய ஆராதனையில தேவ பயம் இல்லாம நடந்து கொள்ளுவார்கள். தேவனுடைய ஆராதனையில பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார்கள். தேவனுடைய ஆராதனையில யுத்தங்களை கொண்டு வருவார்கள். தேவனுடைய ஆராதனைகளில தேவனுக்கு பயப்படுதல் என்பதற்கு எதிராக என்னென்னலாம் செய்ய முடியுமோ அவைகளை அனைத்தையும் செய்கிற ஒவ்வொரு மனுஷனையும் கவனிச்சு பாருங்க. தேவனுடைய ஆராதனையிலே ஒரு ஆராதனை காரியம் துதி நடந்து கொண்டிருக்குது என்று வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாரும் துதித்து கொண்டிருக்கும் போது இந்த மனுஷன் எழும்பி டெலிஃபோனை ஓன் பண்ணி எல்லாருடைய சத்தத்தையும் கேட்கும்படி கதைத்து கொண்டிருப்பான். அல்லது சபையில் ஆராதனை நடக்கும்போது ஒரு ஆளோட எழும்பி சண்டை பிடிச்சு கொண்டிருப்பான். துதி போகும், இஞ்சால இவருடைய சண்டை நடக்கும். இப்படிப்பட்ட பல காரியங்களை இவர்கள் செய்வதை நீங்கள் பார்க்கலாம். இப்படிப்பட்டவர்கள் தேவனுக்கு பயப்படாதவர்கள். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுக்கு பயப்படாத யாவரும் இந்த அமலேக்கின் ஆவியினால பிடிக்கப்படுகிறார்கள். இவர்கள் சபைக்குள்ளே வந்திருந்து சபைக்குள்ளே தேவ பயமற்றவர்களாய் காணப்படுவார்கள். தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிக்கிறவர்களாய் அவர்கள் இருப்பார்கள். ஆகவே இந்த தேவ சபைகளிலே இந்த அமலேக்கிய ஆவிகளுடைய கிரியைகள் தேவனுக்கு பயப்படாதவர்கள். ஒரு ஆராதனை நடக்குது என்று கூட ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டாங்க ஆண்டவருக்கு. அவங்களும் ஆராதனையில் ஆண்டவரோட இருப்பது கிடையாது. அவங்க சபைக்குள்ள வந்து தேவ பயம் இல்லாதபடி அந்த ஆராதனையை குழப்பம்படி அங்கும் இங்குமாய் அவர்கள் அலைந்து திரிகிறவர்களும் குழப்பம் கண்ணுகிறவர்களும் அவர்கள் இடர்களை சபைக்குள்ள உண்டு பண்ணி தேவ பயத்தை இடர பண்ணு.